நாம இப்போ உலகத்துல பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு விஷயமே நமக்கு நம்ம ஆராய்ச்சியாளர்கள் விஞ்ஞான மனப்பான்மையோட யோசிச்சு அந்த வெளியே இருக்கிற பொருட்கள் எல்லாம் கண்டு ஆராய்ந்து நமக்கு கொடுத்திருக்காங்க. வெறும் அந்த அந்த விஞ்ஞான பூர்வகமான கண்டுபிடிப்புகள்னால நிறைய பாதிப்பு ஏற்படுது. இயற்கையா இயற்கைக்கு இருக்கட்டும், மனித இனத்துக்கு இருக்கட்டும், விலங்குகளுக்கு, பறவைகளுக்கு நிறைய பாதிப்பு ஏற்படுறது. நாம் எல்லாருமே அந்த தெய்வீக தன்மையுடன் வாழ்ந்தவங்க தான். டிவைன் பீயிங்ஸ் டெம்பரவரியா இந்த பூமி மேல கத்துக்க வ வந்திருக்கோம். வெளிய உலகத்துல எப்படியுமே நம்ம கேள்விகள் கேட்டுதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா நம்மை பற்றிய கேள்விகள் நம்ம எழுப்பணும், அதுக்கான பதில்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். சோ அனைவருக்கும் வணக்கம். நூத்தி எட்டு நாட்கள் நூத்தி எட்டு கருத்துக்கள் என்ற நிகழ்ச்சிக்கு உங்க அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறோம். இன்னைக்கு நாம பார்க்க போற டாபிக் வந்து ஸ்பிரிச்சுவல் சயின்டிபிக் டெம்பர் அப்படின்னா ஆன்மீக விஞ்ஞான மனப்பான்மை. சோ ஒவ்வொருத்தருக்கும் ஆன்மீக விஞ்ஞான மனப்பான்மை என்றது இருக்கணும். அப்படி என்றால் என்ன, அப்படி இருந்தா நம்ம வாழ்க்கை எப்படி இருக்கும் என்றதை பத்தி தான் நாம இன்னைக்கு தெரிஞ்சுக்க போறோம். நாம இப்போ உலகத்துல பார்த்து கொண்டிருக்கிற ஒவ்வொரு விஷயமே நமக்கு நம்ம ஆராய்ச்சியாளர்கள் அந்த ஆஹ் அவங்க எல்லாருமே அந்த விஞ்ஞான மனப்பான்மையோட யோசிச்சு அந்த வெளியே இருக்கிற பொருட்கள் எல்லாம் கண்டு ஆராய்ந்து நமக்கு கொடுத்திருக்காங்க. என்னென்ன டெலிவிஷன் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம், computers, internet, jet planes, laser beam, இது போல எத்தனையோ விஷயங்கள் நாம வந்து நம்ம வெளிய உலகத்துல நாம ஈஸியா வாழ்வதற்கான தேவையான விஷயங்கள். சோ அந்த விஞ்ஞான மனப்பான்மை இல்லை என்றால் அவங்களால இத்தனை கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்கவே முடியாது. அதனால இது எல்லாமே வந்து சயின்டிபிக் டெம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படின்னா விஞ்ஞான பூர்வகமான ஒரு ஆர்வம். அந்த ஆர்வம் இருந்தாதான் அதன் ஆராய்ச்சியே செய்ய முடியும். ஒவ்வொரு அணுவையும் கூட உடைச்சி ஸ்பிளிட் பண்ணி அதையும் ஆராய்ந்திருக்காங்க. அதன் மூலமா அவங்க காத்துல பறக்கிறது, நம்ம இந்த பூமியை தாண்டி சந்திரனுக்குள்ள அடி வைத்தது, இது போல நிறைய சாதிச்சிருக்காங்க. சோ ஒவ்வொரு மனிதனும் ஒரு மெஷின் போலதான், ஒரு எந்திரம் போலதான் செயல்படுகிற படுகிறாங்களே தவிர ஒரு ஆன்மா என்றது மறந்துட்டாங்க. சோ எப்பவுமே நேரத்துக்கு எழுந்திக்கணும், சாப்பிடணும், குளிக்கணும், ஓடணும், வேலை செய்யணும். நம்மளை நாம ஒரு எந்திரமா ஆக்கிட்டு நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். சோ ஏனென்றால் நமக்குள்ள அந்த கருணை மனப்பான்மை என்றது குறைவா இருக்கிறதுனால ம மனிதர்களே மனிதர்களை கொல்றதும் இல்ல மனிதர்கள் வந்து விலங்குகளை கொல்வதோ ஏன் செய்யறாங்க அப்படின்னா கருணையுடன் இருக்கணும் என்ற ஒரு எண்ணமே இல்லை. சோ அதை பத்தி அவங்க சிந்திக்கிறதே இல்லை. சோ சரியான ஆஹ் வாழ்வு எப்படி வாழணும் என்றதும் அண்ட் சரியான கோரிக்கைகள் எப்படி வச்சுக்கணும் என்றது, சரியான உணவு எப்படி சாப்பிடணும் என்றது, இது எல்லாமே மனிதர்கள் கத்துக்க வேண்டிய சூழ்நிலை தான் அவங்க இருக்காங்க. சோ நமக்குள் நமக்குள்ள ரொம்ப அதிகமான ஆஹ் அந்த கருணை என்றது நாம வளர்த்திக்கணும். அப்போதான் நாம உண்மையான ஒரு மனித தன்மையோட நாம வாழ முடியும். ஒரு விலங்கு கூட வருத்தப்பட்டு நம்ம பார்க்கவே முடியாது. எல்லா விலங்குகளும் சந்தோஷமாக ஆனந்தமாக தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். விலங்குகளை விட உயர்ந்த ஒரு நிலையில இருந்தாலும் அந்த விலங்குகள் கிட்ட இருக்கிற அந்த சந்தோஷமும் ஆனந்தமும் நம்ம கிட்ட குறைவா இருக்கு. சோ இந்த கருணை என்ற ஒரு மனப்பான்மை நம்ம கிட்ட இல்லை என்றால், நம்ம இது கத்துக்கலை என்றால் கூடிய சீக்கிரம் இந்த மனித இனமே இந்த பூமியின் மேல இல்லாமல் போயிடும். சோ நம்ம சுத்தி இருக்கிற விலங்குகளை, பறவைகளை, மரங்களை, பூமியை, இயற்கையை எல்லாத்தையுமே டிஸ்டர்ப் பண்ணிட்டு இருக்கிறோம். ஏன்னா அந்த கருணை மனப்பான்மை என்றது நம்ம கிட்ட இல்லாததுனால. எதுவுமே நம்ம சுத்தி இல்லாம நம்ம மட்டும் தனியா வாழ முடியும் அப்படின்னு நினைக்கிறீங்க இல்லையா? கண்டிப்பா முடியாது. நமக்குள்ள அந்த கருணை என்றது ஏன் இல்லை அப்படி என்றால் நம்ம கிட்ட இந்த ஆன்மீக மனப்பான்மை என்றது இல்லை. அப்படின்னா ஸ்பிரிச்சுவல் டெம்பர் அப்படின்றது இல்லாததுனால. சோ நம்ம ஆன்மா அப்படி என்ற நமக்கு தெரியாததுனால நம்ம ஆஹ் எப்பவும் இந்த பூமி மேல இருக்கிறோம். நம்ம இந்த உடலை எடுத்துக்க எடுக்கிறதுக்கு முன்னையும் இருக்கிறோம், இந்த உடலை விட்ட பிறகும் நாம் இருக்கிறோம் அப்படி என்ற தெரியாத விஷயத்தினால இந்த உடலுக்குள்ள இருக்கிற இந்த காலம் மட்டும்தான் நாம வாழ்ந்துட்டு இருக்கிறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறதுனாலதான் இது இந்த கருணை என்றது நமக்கு இல்லாம போகிறது. எப்போ இந்த ஆன்மீக மனப்பான்மை நம்ம வந்து டெவலப் பண்ணிப்போமோ, ஒரு ஆன்மீகவாதியாக நாம மாறுவோமோ, அப்ப மட்டும்தான் நமக்குள்ள இந்த கருணை என்றது ஆஹ் அதிகமாகும். இல்ல யாரோ சொல்றாங்க நீ ஆன்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஆன்மா ஆன்மா அப்படின்னு நினைச்சிட்டு வாழ்ந்தா நமக்குள்ள இந்த மாற்றங்கள் எல்லாம் வராது. சோ அனுபவத்தில் நாம தெரிஞ்சுக்கணும். அதனாலதான் நாம தியானம் செய்யணும். சோ இப்போ நாம வந்து இந்த ஆன்மீக விஞ்ஞான மனப்பான்மை பத்தி நாம தெரிஞ்சுக்கலாம். நாம் யார், எங்கிருந்து வந்திருக்கோம், எங்க செல்ல போறோம், இங்க இப்போ இந்த பூமி மேல எதற்காக பிறந்திருக்கோம், நாம என்ன கத்துக்க வேண்டிய பாடங்கள் இருக்கு என்ற கொஸ்டின்ஸ் எல்லாம் நாம போட்டுக்கிறது தான் ஸ்பிரிச்சுவல் சயின்டிபிக் டெம்பர் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆன்மீக விஞ்ஞான மனப்பான்மை. விஞ்ஞான மனப்பான்மை என்ன டிமாண்ட் பண்ணுதுன்னா, லாஜிக்கலா திங்க் பண்ணு, நீ உன்னோட மைண்ட் யூஸ் பண்ணி, நீ உன்னோட அறிவை யூஸ் பண்ணி நீ திங்க் பண்ணு, எல்லாத்தையுமே ஆராயி அப்படின்ற இந்த விஞ்ஞான மனப்பான்மை நமக்கு சொல்லி கொடுக்கறது. நிறைய பேரு இந்த ஸ்பிரிச்சுவல் சயின்டிஸ்ட் இருக்காங்க. சோ அவங்க வந்து நிறைய ஆராய்ச்சி செய்து இந்த தியானம் செய்யறவங்களோட மனம் எப்படி மாறுது, அவங்களோட எண்ணங்கள் எப்படி இருக்கு, அவங்களோட நம்பிக்கைகள் எப்படி மாறுது அப்படின்னு நிறைய ஆராய்ச்சி செஞ்சுட்டே இருக்காங்க. அனுபவம் பெற்ற ஒரு ஸ்பிரிச்சுவல் சயின்டிஸ்ட் வந்து இந்த ஸ்பிரிச்சுவல் சயின்டிபிக் டெம்பர் என்ற ஒரு விஷயத்தை வந்து எல்லா விஷயங்களையுமே அதை திருப்பி அப்ளை பண்ணணும். சோ ஸ்பிரிச்சுவல் சயின்டிபிக் டெம்பர் இருக்கிறவங்களை ஆராய்ச்சி செஞ்சு வெளியே கண்டுபிடிப்புகள் கூட அது அதனோட இணைந்து அவங்க கண்டுபிடித்தால் இந்த பூமிக்கு எந்த ஒரு பாதிப்பு ஏற்படாமே, இந்த விலங்குகளுக்கு இயற்கைக்கு எந்த ஒரு பாதிப்பு ஏற்படாமே ஒரு நல்ல ஒரு ஆராய்ச்சிகள் அவங்க கண்டுபிடிக்கலாம். ஏன்னா இப்போ வெறும் அந்த அந்த விஞ்ஞான பூர்வகமான கண்டுபிடிப்புகள்னால நிறைய பாதிப்பு ஏற்படுது. இயற்கைகா இயற்கைக்கு இருக்கட்டும், மனித இனத்துக்கு இருக்கட்டும், விலங்குகளுக்கு, பறவைகளுக்கு நிறைய பாதிப்பு ஏற்படுறது நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். அந்த போன்ஸ், அந்த அல்ட்ரா வேவ்ஸ் எல்லாமே பறவைகளே இல்லாம செய்யுது அப்படின்றது. சோ அதுவும் இல்லாம நம்ம ஓசோன் லேயர் டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்ற நம்ம பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். இந்த மாதிரி பாதிப்பு இல்லாம இயற்கைக்கும் கூட பாதிப்பு இல்லாத ஆராய்ச்சிகள் செய்ய முடியும், நிறைய கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிக்க முடியும். சோ அப்ப வந்து நமக்கு பாதிப்பு ஏற்படாது, இந்த இயற்கைக்கு பூமிக்கும் விஸ்வத்துக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாத நல்ல ஒரு கண்டுபிடிப்புகள் கண்டுபிடிப்பாங்க. தியானம் பண்ற எல்லாருக்குமே ஒரு அனுபவத்துல தெரிஞ்சிடும், நம்ம ஆன்ம பொருள் அப்படின்னு உணர்ந்துடுவாங்க. இந்த ஒரு காலம் எப்படி இருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஒரு ஸ்பிரிச்சுவல் சயின்டிஸ்டா நாம மாறணும், ஸ்பிரிச்சுவல் சயின்டிபிக் டெம்பரோட நாம வாழணும். அதனாலதான் இது வந்து நியூ ஏஜ் அப்படி என்று சொல்லுவாங்க, ஒரு புது ஆஹ் காலம் அப்படின்னு சொல்லுவாங்க.
எல்லாத்துமே நாமளே கண்டுபிடிக்கலாம். சோ நம்மை நோக்கி நம்மளே நம்மளே நாமளே குணப்படுத்திக்கலாம். நம்மை நோக்கி நம்மளை பார்க்க வைக்கிறதுக்கு நிறைய பேர் வந்து முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்கிறாங்க. சோ தியானம் தியானம் ஒன்றுதான் நமக்கு இந்த மாதிரி வாழ்றதுக்கான ஒரு வழி. சோ நாம கண்மூடித்தனமா நாம வாழ்ந்துட்டோம், அதே போல கண்மூடித்தனமா குழந்தைங்களை வாழ விடக்கூடாது. அவங்க நிறைய கேள்விகள் கேட்டுக்கிட்டே இருப்பாங்க. அந்த கேள்விகளுக்கெல்லாம் நாம பதில் கொடுக்கணும். அந்த கேள்வி ஆஹ் எழுப்புற தன்மையை வந்து அடக்கிடக்கூடாது. குழந்தைங்களை இருந்து ஆன்மீக அறிவியல் அந்த மனப்பான்மையோட வாழ்ந்தால் ரொம்ப அற்புதமாக நாம வாழ முடியும். சோ அவங்க வந்து என்ன ஒரு ரொம்ப அழகான ஒரு மனிதரா வருவாங்க, யாரையுமே துன்படுத்த மாட்டாங்க. நாம் எல்லாருமே அந்த தெய்வீக தன்மையுடன் வாழ்ந்தவங்க தான் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அங்கிருந்து வந்த டிவைன் பீயிங்ஸ் டெம்பரவரியா இந்த பூமி மேல கத்துக்க வ வந்திருக்கோம் அப்படின்றத, இந்த உடல் எடுத்து வந்திருக்கோம் அப்படின்றத புரிந்து கொள்ளணும். வெளிய உலகத்துல எப்படியுமே நம்ம கேள்விகள் கேட்டுதான் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். ஆனா நம்மை பத்திய கேள்விகள் நம்ம எழுப்பணும், அதுக்கான பதில்கள் தெரிஞ்சுக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். சோ தியானம் செஞ்சா கண்டிப்பாக நமக்கு நமக்குள்ள இருக்கிற நம்மை பற்றி இருக்கிற கேள்விகளுக்கு எல்லாத்துக்குமே நம்ம பதில் தெரிஞ்சுக்கலாம். அதனால நாம வெளிய தேடுறது விட்டுட்டு உள்ள தேடலாம். சோ தியானம் செய்ய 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 நமக்குள்ள அந்த ஸ்பிரிச்சுவல் சயின்டிபிக் டெம்பர்ன்றது அதிகமாயிட்டே இருக்கும். அது அதிகமாக ஆக ஆக நமக்குள்ள கருணை மனப்பான்மை என்றது அதிகமாகும், கம்பேஷன் டெம்பர் என்றது அதிகமாகும். நாம ஸ்பிரிச்சுவல் சயின்டிபிக் டெம்பரோட வாழலாம். Thank you friends.